வங்கியில் வந்து அவங்களுடைய குடுக்கல் வாங்கல் எப்படி இருக்குது, அவங்க வந்து முறையான கடன் செலுத்துவாரா அப்படின்னு சொல்லி அந்த வகையில் வந்து இந்த கடன் செலுத்தாத நபரை வந்து நிச்சயமாக வந்து சிபிலில் வந்துடும் அவருடைய பேர். அந்த சிபிலில் வரும்போது இந்த சூரிட்டி கையெழுத்து போடுறாரு, ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க இல்லையா, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய நபரும் வந்து நிச்சயமாக அதில் சேர்க்கப்படுவார். ஏன்னா ஜாமீன் கையெழுத்து போடுபவரும் வந்து ஏறக்குறைய கூட்டு கடனாளியாக வருவார். ஒருவேளை அந்த கடன் பெற்றவர் கட்டாத பட்சத்தில் அந்த கடனுக்கான தவணை செலுத்துறதோ முழு தொகையும் செலுத்த வேண்டிய மொத்த பொறுப்புமே வந்து யார் ஜாமீன் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து ஒருத்தர் போடும்போது ஒருவேளை அவர் கட்ட தவறினால் நாம் கட்ட தயார் அப்படின்ற மனநிலை இருந்தால் ஜாமீன் கையெழுத்து போடுங்க. இல்லை அவர் நிச்சயமாக கட்டுவார் அப்படின்னா அதை உறுதிப்படுத்திக்கிட்டு அவருடன் பேசிக்கிட்டு கையெழுத்து போடுங்க. ஏன்னா ஜாமீன் கையெழுத்து போட்டு கடனை கட்டாத போது இது போன்ற சிக்கல்கள்லாம் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கையெழுத்தை பொறுத்த வரைக்கும் யோசிச்சுட்டு செயல்படுங்க. ஏன்னா கடனை வந்து அவர் வாங்குறாரு, அதனால் நம்ம தானே கையெழுத்து போடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வேணாம். அவர் கடன் வாங்கினாலும் ஜாமீன் கையெழுத்து போடுற உங்களுக்கு வந்து அந்த கடனில் வந்து கட்டக்கூடிய பொறுப்பு நிச்சயமாக இருக்குது.